பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
என்னால் வந்து ஒருத்தங்கக்கிட்ட போய் ஈஸியாக பேச முடிய மாட்டேங்குது. ஒருத்தங்களை பாராட்டலாம் அப்படின்னா கூட பாராட்ட முடிய மாட்டேங்குது. ஒரு சந்தேகத்தை கேட்கலாம் அப்படின்னாலும் கேட்குறதுக்கும் தயக்கமாக இருக்குது. ஒரு மனசுக்குள்ளே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சாலுமே ஆனால் அதை வெளியில் நம்மளால் செயல்படுத்த முடிய மாட்டேங்குது. இந்த செயல்படுத்த முடியல அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து தாழ்வு மனப்பான்மையாக இருக்குது. என்னென்னா, நாம் அவங்கள மாதிரி இல்லை, நம்ம போய் அவங்கக்கிட்ட இதை கேட்டோம்னா அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம வந்து அவங்கள மாதிரி நல்லா பேசலை, அவங்கள மாதிரி நல்லா பழகலை, நம்மளால் அது மாதிரி இருக்க முடிய மாட்டேங்குது அப்படின்ட்டு நம்ம அவங்களோட நம்மளை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டோம். நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க பார்க்க என்ன ஆகுதுன்னா, நமக்குள்ள வந்து உள்ளதான் போய் நம்ம தொலைவி எதையோ ஒன்று சரி பண்ணணும் அப்படின்ற வேலையை பார்க்குறோம். ஆனால் இங்கே நம்ம மற்றவங்களை பார்க்கவே வேண்டாம். அப்படி நம்ம பா மற்றவங்கள பார்க்கறனால தான், நம்ம வந்து கம்பேர் பண்ணுறனால தான் நம்ம வந்து இந்த தாழ்வு மனப்பான்மைன்ற ஒரு விஷயத்திலேயே அப்படியே தேங்கி போய் நிற்கிறோம். நம்ம இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது இருக்கிற வரலுமேங்க, நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற வரலுமே, நம்ம அதை சரி பண்ணணும்னு நினைக்கிற வரலும் நம்மளால அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. அதுலயே நின்றுட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம அடுத்த ஸ்டெப்பு ஒண்ணு கூட எடுத்து வைக்க முடியாது. இந்த தாழ்வு மனப்பான்மைங்கிறது வெறும் எண்ணம் தான் அப்படின்னு நம்ம இந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல புரியறதுக்கு அப்புறம் யாருக்கிட்ட போகணும், என்ன கேட்கணும் அப்படின்றது தெரியல அப்படின்னா ஓப்பனா எனக்கு தெரியலன்னு போய் நம்ம கேட்கலாம். இங்க வந்து நம்ம எப்படி நம்ம தெரியலன்னு போய் கேட்கறது, என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நமக்குள்ளேயே நம்ம யோசனை பண்ணிட்டே இருக்கிறோம். இங்க வந்து அப்படி எதுவுமே இல்லைங்க. தெரியலங்கிறத ஓப்பனா போய் கேட்கலாம். எல்லாருக்குமே எல்லாமே தெரியறது கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு எல்லாத்தையுமே வந்து கேட்டு கேட்டு எதுக்கு அப்படி நம்ம இருக்கணும், இவ்வளோ பெருசாயிட்டோம் நம்ம போய் கேட்கணுமா, நம்ம அப்படி இருக்கக்கூடாது, நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையாவே நம்ம சரியில்லை, நம்ம வந்து பேசுறது சரியில்லை, நம்ம பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, நம்மளை இப்படி பேசுவாங்க, நம்மக்கிட்ட எல்லாம் பேசுவாங்களா அவங்க அப்படின்னு எல்லாம் நம்மளே ஒரு கற்பனையில இந்த தாழ்வு மனப்பான்மையிலே உட்காந்துட்டே இருக்கிறோம். அதை எல்லாமே இது வந்து மனசுக்குள்ள வர்ற வெறும் எண்ணம் தான். இந்த எண்ணத்தை நாம ஒன்றும் பண்ண முடியாது, அது எப்படி வேணாலும் வந்துட்டு போகட்டும். தாழ்வு மனப்பான்மை அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து நம்ம நம்மக்கிட்ட இருந்து வேற அதை அழிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்றோம் அப்படின்னா, அந்த வேரோட அழிக்கிறதுக்கான முதல் படியே வந்து அதை அது எப்படி வேணாலும் வரட்டும்னு அதை வந்து கண்டுக்காம விடுறது. ரெண்டாவது, நம்ம என்ன பேசணும், யாருக்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்றத கொஞ்சம் ஃபஸ்ட்டு பேசுகிறப்ப கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். என்ன நினைப்பாங்களோன்னு யோசனை வரும். இது எல்லாமே மனசுலேருந்து காமிக்கிறது. நம்ம உடனே மனசு பக்கம் போயிடக்கூடாது. நமக்கு வெளியில என்ன தேவை இருக்கு, இந்த சந்தேகத்தை நம்ம கேட்டே ஆகணும், இதை நம்ம கிளியர் பண்ணியே ஆகணும். ஒருத்தங்க அழகா இருக்காங்க, ஒரு சாப்பாடு நல்லா செஞ்சிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு சாப்பாடு சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதை கூட நம்ம வந்து சாப்பிடுவோம், ஆனா சொன்னா ஏதாவது நினைச்சுக்குவாங்களா அப்படின்ட்டு அதை சொல்றதுக்கு கூட நமக்கு தயக்கமா இருக்கும். இப்படி எதையுமே நம்ம தயக்கமாவே தயக்கமாவே இருக்க இருக்க நம்ம வந்து இந்த தாழ்வு மனப்பான்மையிலேருந்து வெளியிலேயே வர முடியாதுங்க. நம்ம அதுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள பார்க்காம வெளியில வேலையை பார்க்கணும். வெளியில வேலையை பார்க்குறங்கிறது அவங்கக்கிட்ட வந்து என்ன சொல்லணும், எப்படி அவங்கக்கிட்ட சொன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்து சொல்லும்போது நமக்கு வந்து இந்த தாழ்வு மனப்பான்மைன்ற விஷயம் வந்து பெரிய விஷயமா தெரியாதுங்க.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.